ரீசெண்டா Keerthi Suresh பத்தி பல விஷயங்கள் ரொம்ப ரூமரா இருக்கும், இல்ல இது உண்மைதான் அப்படின்னு நிறைய விவாதங்கள் போயிட்டு இருந்துச்சு. எஸ், கண்டிப்பா வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம பேச போறது Keerthi Suresh கல்யாணம் இவங்களுக்கு எப்படி நடந்துச்சு, என்ன ஆயிருக்கு அப்படின்றத பத்தி தான் ஃபுல் டீடைலா பேச போறோம். ஸோ நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS என்ன Deepika. ஆக்சுவலி இப்போ ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து பாத்தீங்கன்னா Keerthi Sureshக்கு கல்யாணம், அனிருத்தனுடைய டார்ச்சர் தாங்க முடியல, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு லவ் ஸ்டோரி எல்லாம் ஓவரா போனதுனால அவங்க அவங்க லவ் பண்ண பையனை ரொம்பவே சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்றதுனால மதம் மாற கூட ரெடிப்பா கோவால சர்ச்ல கல்யாணம் நடக்குது, ஒரு பக்கம் வந்துட்டு கோவில்ல நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சம விஷயங்கள் வந்துச்சு. அண்ட் பயில்வான் ரங்கநாதன் ரொம்ப தெளிவா அவங்கள புட்டு புட்டு வச்சிருந்தாரு. சோ இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ Keerthi Suresh அவங்களுடைய அபிஷியலான இன்ஸ்டா பேஜ்ல அவங்க ஃபாலோவர்ஸ்க்காக ஹேஷ்டேக் போட்டு KA marriage அப்படின்னு சொல்லி அவங்க ஃபிளைட் டிக்கெட்ஸோட காமிச்சிருக்காங்க. வாவ் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியா எல்லாருக்கும் பார்த்தாங்க, வாவ் வாவ் அப்படின்னு வாழ்த்துக்களை குவிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னாலும் நெக்ஸ்ட் வந்துட்டு அவங்களோட இன்விடேஷன் இருக்கும் இல்லையா, அதுவும் செம்ம ரூமரா எல்லாருமே பார்த்து சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் வைரல் ஆகவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன். சோ இப்போ Keerthi Sureshக்கு எப்ப கல்யாணம் தீபிகா? அதானே? ஆமாங்க, நான் சொல்லிடுறேன். டிசம்பர் 12 அன்னைக்கு தான் வந்து Keerthi Suresh கல்யாணம் பண்ணியிருக்காங்க, பண்ண போறாங்க. கோவால வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 சின்சியரா +2ல இருந்து லவ் பண்ண ஆண்டனி தட்டா அப்படின்ற இவங்களுடைய லவ்வரை தான் வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. ஸோ அவர் வந்து ஸ்டார்டிங்ல பார்த்தோம் அப்படின்னா கட்டார்ல ஒரு பிஸ்னஸா ஆரம்பிச்சு இல்லை அங்க ஒர்க் பண்ணியோ சம்திங் நடந்துட்டு இருந்திருக்கு. ஏன்னா அங்க வந்துட்டு கொஞ்சம் கம்பெனிஸ் ஓப்பன் பண்ணி அது செம்ம ப்ராஃபிட். அண்ட் அகெயின் அவர் கொச்சின் வராரு, அங்கேயும் வந்து நிறைய ஹோட்டல்ஸ் அண்ட் நிறைய பிஸ்னஸ் ஐடி அப்படின்னு சொல்லி செம்மையான ஒரு மேசிவான ஒரு க்ரோத்து, ஒரு நல்ல ஒரு பணக்கார பட்டியல்ல ஒரு பேசப்படுற ஒரு நபர் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபேமிலி செம்ம பயங்கரமான ஒரு ஃபேமிலி. அண்ட் கல்யாணம் பண்ண போறதும் சூப்பரான ஒரு ஃபேமிலின்னு சொல்லப்படும் போது Keerthi Sureshக்கு வேற என்ன பிரச்சனை? பேன் இண்டியா ஹீரோயினா வேற ஆயிட்டாங்க, வேற லெவல். எனிவே நம்மளுடைய விசேஷமா உங்களுக்கு சொல்லிக்கலாம், திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்காக. அண்ட் அவங்கள பாக்குறதுக்காக யார் யாரெல்லாம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் போயிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியணும்ல. தெரிஞ்ச வரைக்கும் அட்லி இருக்காரு இல்லையா, அவரும் அவங்களுடைய வைஃப் பிரியா அட்லி, இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து முக்கியமா போவாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்றேன். அண்ட் ரொம்ப ரொம்ப லிமிடெட் வேர்ஷனா அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் இன்வைட் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ இதுல வந்துட்டு அனிருத் வருவாரா இருக்காரா இல்லையா அப்படின்றதெல்லாம் இனிமே ரிலீஸ் ஆக போற போட்டோஸை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க Keerthi Suresh marriage பத்தி என்ன நினைக்கிறீங்க, அவங்களுக்கு என்ன விஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.